அரசு பள்ளிகளில் பயின்று நான் முதல்வன் திட்டத்தின் வழியாக ஜேஇஇ தேர்வில் தேர்ச்சி பெற்ற பட்டியலின மற்றும் பழங்குடியின மாணவிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் sun news செய்தியை மேற்கோள் காட்டி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
சமூக மற்றும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை களைய கல்வி சிறந்த ஆயுதம் என நிரூபித்துள்ளனர் சமீபத்தில் ஒன்றிய அரசின் ஜேஇஇ தேர்வில் வெற்றி பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த பட்டியலின மற்றும் பழங்குடியின மாணவிகள். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் பள்ளியில் பயின்ற ஆட்டோ ஓட்டுநரின் மகன் பார்த்தசாரதி தமிழ்நாடு முதலமைச்சர் அறிமுகப்படுத்திய நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயின்று ஒன்றிய அரசு நடத்திய ஜேஇஇ முதன்மை தேர்வில் நூற்று பனிரண்டு மதிப்பெண் எடுத்து அசத்தியுள்ளார். இதனையடுத்து பார்த்தசாரதிக்கு சென்னை ஐஐடியில் பிடெக் வான்வெளி பொறியியல் படிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதேபோன்று பழங்குடியின மாணவிகளான சேலத்தைச் சேர்ந்த சுகன்யா மற்றும் திருச்சியைச் சேர்ந்த ரோஹிணி ஆகியோர் அரசு பள்ளியில் பயின்ற மாணவிகள் ஆவர். இந்த மாணவிகளுக்கு அரசு பள்ளி ஆசிரியர்கள் கொடுத்த வழிகாட்டுதல் மற்றும் ஊக்கத்தால் ஜேஇஇ தேர்வில் வெற்றி பெற்றுள்ளனர். இந்த இரு மாணவிகளுக்கும் திருச்சி என்ஐடியில் படிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. மாணவிகளுக்கான கட்டணத்தை தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்நிலையில் தடைகளை உடைத்து கல்வியில் சாதித்த மாணவர்கள் குறித்து நமது சன் நியூஸில் சிறப்பு செய்தி தொகுப்பு வெளியிடப்பட்டது. இதனையடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் sun news செய்தியை மேற்கோள் காட்டி மாணவர்களை பாராட்டி வீடியோ வெளியிட்டுள்ளார்.
எல்லாத்துக்கும் ஒரு தூண்டுதல் அவசியம் தேவை. சின்னதா ஒரு சப்போர்ட், சின்னதா ஒரு மோட்டிவேஷன், அது போதும். நம்மளோட தமிழ்நாட்டு மாணவங்க அடிச்சு தூள் கிளப்பிட மாட்டீங்க. நம்மளோட குழந்தைகளுக்கு நாட்டோட உயர்கல்வி நிறுவனங்கள் எவை, அதில் நுழைய எப்படி விண்ணப்பிக்கணும், போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய முறை என்ன, இப்படி பல தகவல்கள் சென்று சேராமல் இருந்துச்சு. இப்போ அந்த பாதையை உருவாக்கி இருக்கிறோம்.
வீடியோ பதிவில் மாணவர்களின் சாதனையை உன்னத இமய மலைபோல் ஓங்கிடும் கீர்த்தி என பாராட்டிய முதலமைச்சர், நான் முதல்வன் என்று இயம்ப கேட்டிடும் இந்நாள் என குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.